World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
அடுத்ததாக நம்ம வாழ்க்கையில் நம்ம வாழ்நாள் முழுவதும் எப்பவுமே நம்ம கூடவே இருக்கிறது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பஞ்சபூதங்கள் தான். இந்த பஞ்சபூதங்கள் மூலியமாக தான் நம்மளுடைய வாழ்க்கை, வாழ்நாள், உயிர் எல்லாமே இந்த பிரபஞ்சத்தில் இயங்கிட்டு இருக்குது. இந்த பஞ்சபூதங்களை இயக்கிறது என்னங்க? பஞ்ச அங்கங்கள். அந்த பஞ்ச அங்கங்களை பற்றி எடுத்துரைக்க நமது அன்புக்குரிய மூத்த வயது மாணவி செல்வி அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அம்மா வருங்க. அம்மா பார்த்தீங்களா, பின்னாடி பெரிய ஆளாக வருவாங்க. இப்போவே அரசியல்வாதிக்கு உண்டான அத்தனை அம்சமும் அவங்கக்கிட்ட இருக்குது. வரும்போதே கை காட்டிட்டு வராங்க. ஓகேங்களா? இந்த ஒரு வடிவேலு ஒரு படத்தில் போகும்போது நான் ஜெயிலுக்கு போகிறேன், நான் ஜெயிலுக்கு போகிறேன், நான் ஜெயிலுக்கு போகிறேன் அப்படிமா இல்லையா? அந்த மாதிரி நான் மேடைக்கு போகிறேன், நான் முன்னேற போகிறேன் அப்படின்ட்டு அவங்க வந்து மேடைக்கு வந்திருக்காங்க. ஸோ அம்மா அவர்களை வருக வருக என வரவேற்று இந்த தருணத்தை அவரிடம் ஒப்படைக்கிறேன். வாழ்த்துக்கள், எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும். அம்மாவுடைய பெயர் தான் செல்வி, ஆனால் அவங்க திருமதியாகி பல வருஷங்க ஆச்சு.
வணக்கம், கேக்குதுங்களா? நான் பேசுறது பிடிச்சிருந்தா கைத்தட்டுங்க, பிடிக்கலன்னா கொஞ்சம் ஜாஸ்தியாக கைத்தட்டுங்க. ஓகே. என் பேர் செல்வி பார்த்தசாரதி. நான் சென்னையில் தான் இருக்கேன். ஓகேங்களா? இங்கே வர்றதுக்கு எனக்கு ஏற்பாடு செய்து கொடுத்த பஞ்ச அங்கங்களுக்கும் நவகிரகங்களுக்கும் பஞ்சபூத தத்துவங்களுக்கும் வணக்கம். இந்த மேடையில் என்னையும் ஒரு மாணவியாக ஆசிரியர் பக்கத்தில் உட்கார வச்சு பேசுறதுக்கு நான் தவம் பண்ணியிருக்கேன். இது இது எனக்கு கிடைக்காத ஒரு பொக்கிஷம். இன்றைய நாள் என்னோட லைஃப்பில் ஒரு பெரும் திருநாள். இதை மறக்கவே முடியாது என்னால். ஓகேங்களா? அப்புறம் எழுதி வச்சு தான் படிக்க முடியும், அதனால் அதனால் மறந்துடும் அடிக்கடி. அது கொஞ்சம் அது இருக்குது, அந்த மறதி குணம் கொஞ்சம் ஜாஸ்தியாகிடுச்சு, வயசாயிடுச்சு இல்லைங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்போதில் தாங்க பிறந்திருக்கேன். என்னுடைய ஸ்டோரியில் முக்கியமான ஆனால் என்னுடைய ஜாதகமே தெரியாம வளர்ந்திருக்க நாற்பத்தெட்டு வருஷம். ஜாதகனே தெரியாது, எங்கள் வீட்டுக்காருக்கு ஜாதகம் தெரியாது. ஆனால் கல்யாணம் நடந்தது, குழந்தை பிறந்தது, எல்லாமே முடிஞ்சது. ஆனால் என்னுடைய ஜாதகத்தை பார்க்க முடியும்னு சொன்னது இந்த மாதிரி கம்ப்யூட்டர் ஜாதகம் ஒன்று வந்தது இல்லைங்களா, ரெண்டாயிரத்தி ஏழில். அப்போ தான் என்னுடைய பிறந்த டேட் ஆஃப் பர்த்தை போட்டு எல்லாமே எடுத்தேன். என்னுடையதும் எங்கள் வீட்டுக்காரதும் பார்த்து கணிச்சேன். அப்புறம்தான் தெரியுது என்னுடைய ராசி மகர ராசி, நட்சத்திரம் திருவோணம். எங்கள் வீட்டுக்காருக்கு மேஷ ராசி, பரணி நட்சத்திரம். என்னுடைய லக்னம் மேஷ லக்னம். அதுதான் ஃபஸ்ட்டு என்னை இந்த பூ உலகம் ஏற்றுக்கிறது. என்ன எனக்கு ஒரு அறிமுகம். அது வரைக்கும் ஜாதகம் நட்சத்திரம் எதுவுமே தெரியாது, ஆனால் வாழ்ந்துட்டோம். இப்போ எனக்கு சந்தோஷமாக இருக்குது. ஓகேங்களா? நான் அறிமுகம் செஞ்சிட்டேன்னு நினைக்கிறேன். ஓகே, இதுக்கு மேலே சொன்னால் ஃபஸ்ட்லேருந்து ஆரம்பிக்கணும். அப்படின்னா நான் இப்போது பேச வந்த தலைப்பு பஞ்ச அங்கங்கள். ஓகேங்களா? பஞ்ச அங்கங்கள் அப்படின்னா என்ன? பஞ்சபூதம் அஞ்சு, அப்புறம் பஞ்ச அங்கங்கள் அஞ்சு. பஞ்சபூதம்னா வானம், நெருப்பு, நீர், காற்று, மண், நிலம். இது அதே மாதிரி பஞ்ச அங்கங்கள் நம்ம பஞ்சாங்கம். அதில் வாரம், நட்சத்திரம், திதி, யோகம், கரணம். இது எல்லா ஸ்டூடெண்ட்டுக்கும் தெரியும். இது ஒன்றும் புதுசாக நான் சொல்ல போகிறதில்ல. ஆனால் எங்களுடைய குடும்பத்தில் இந்த அஞ்சு பேரும் எவ்வளோ அழகாக கோர்த்து ஒரு மலர் செண்டு மாதிரி கொடுத்துருக்கிறார் கடவுள். முக்கியமாக பதிமூணு பேர் தான் நான் செலக்ட் பண்ணியிருக்கேன் எங்கள் குடும்பத்தில் இருந்து. நான், எங்கள் வீட்டுக்காரு, என் புள்ள, மருமக, பேரன், பேத்தி, என் மக, மருமகன், பேரன். ஓகே, ஒன்பது பேர். எங்கள் மருமகளுடைய அம்மா அப்பா, என் மருமகனுடைய அம்மா அப்பா. அதோடு ஸ்டாப் பண்ணிக்கிறேன். இதுக்கு மேலான பெருசாக போயிடும். ஓகேங்களா? இது அப்படியே கோர்வையா அழகா ஒரு ரசிக்கிற மாதிரி பிரபஞ்சம் ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. இதில் என்ன விஷயம்னா, நான் பிறந்தது ஐம்பத்தி ஒம்போதில், எங்கள் வீட்டுக்கார் பிறந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சில், அதுக்கப்புறம் எண்பத்தாறில் எங்கள் புள்ள, எண்பத்தேழில் எங்கள் பொண்ணு, அதுக்கப்புறம் மருமக, இப்படி வெவ்வேறு இடங்கள்ல, ரத்த சம்பந்தம் இல்லை, ஆனால் வெவ்வேறு இடங்கள்ல பிறந்திருக்கோம். பிறந்தாலும் இந்த பிரபஞ்சம் ஒரு எல்லாரையும் அப்படியே கோர்வையாக மாலையை கட்டின மாதிரி நட்சத்திரம் லக்னம், நட்சத்திரம் லக்னம், லோ யோகம், திதி, கர்ணம் அப்படியே கோர்வையாக வந்திருக்கு. எனக்கு கிடைச்ச ஒரு அதிசயம்னு சொல்லலாம், அற்புதம்னு சொல்லலாம்.
அதை தான் இப்போ உங்கள் முன்னாடி சொல்ல போகிறேன். ஓகேங்களா? ஐயா சொல்லிட்டாரு, அதை நான் முதல்ல எழுதின்னு வந்துட்டேன், சொல்லலாமா அப்படின்னு.
பரவாயில்ல, நீங்கள் சொல்லு, உங்களுக்கு என்ன தோணுது சொல்லு.
வடிவேல் ஐயா சொல்வார் இல்லைங்களா, நானும் ரவுடி தான், நானும் ரவுடி தான், ஜெயிலுக்கு போகிறேன் ஜெயிலுக்கு போகிறேன்னு, நானும் ஜோசியர் தான் ஜோசியர் தான்னு பேச வந்திருக்கேன். ஓகேங்களா? ஓகே. நான் படித்த ஜோதிட வகுப்புகள், என்னுடைய அறிமுகம். ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதிட வகுப்பில் அடிப்படை, உயர்நிலை, முதுநிலை. பிறகு ஜெமினி ஸ்கூல் செல்வம் ஐயா வகுப்பில் படித்தது அடிப்படை, உயர்நிலை, முதுநிலை ப்ளஸ் ஜாமக்கோல். பிறகு திரு ஜி கே ஐயா அவர்களிடம் அடிப்படை முதல் வர்க்க சக்கரம், ஜாமக்கோல், வெற்றிலை பிரசனம் என பதினைந்து வகுப்புகள் படித்து ஜோதிட ஆச்சாரியா என்ற பட்டம் கொடுத்துள்ளார்கள். நமது சிவகாளீஸ்வரன் ஐயா அவர்களிடம் நம்ம ஐயா அறிமுகம் கொடுத்ததுனால நான் வந்து என்னது பஞ்சபட்சி பஞ்சபட்சி படித்தேன். அதுக்கப்புறம் தற்சமயம் எவ்வளோதான் படித்தாலும் ஜோதிடர்னு எனக்கு அங்கீகாரம் கிடைத்தது. மாஸ்டர் டிப்ளமோ தர்மசாஸ்தா வித்யாவினால்தான் பட்டம் கிடைத்தது. எனக்கு மிகவும் சந்தோஷமாக உள்ளது. நமது திரு நமது ஆசிரியர் மணிகண்டராஜ் அவர்களுக்கு எனது சிரம் தாழ்ந்த வணக்கங்கள். இதுக்கு அங்கீகாரம் கிடைக்கிறதுக்குன்னு சில விஷயங்கள் இருக்குது. மகாபாரதத்தில் கர்ணனுக்கு வில்வித்தை தெரியும், ஆனால் அவருக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கல. ஏன்னா அவர் தேர்வட்டி மகன் அப்படின்றதுக்காக அந்த அரசவையில் ஒதுக்கிட்டாங்க. நானும் படித்தேன் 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 படிச்சிட்டு இருக்கேன், எனக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கல. ஆனால் இந்த செல்விக்கு மகாபாரதத்தில் கர்ணனுக்கு வில்வித்தைக்கு அங்கீகாரம் கொடுத்தது துரியோதனன். அவர் கேரக்டர் வேற, ஆனால் அங்கீகாரம் கொடுத்துட்டாரு. யாருக்கு? கர்ணனுக்கு. எனக்கு இந்த செல்விக்கு ஜோதிடர் என்ன அங்கீகாரம் கொடுத்தது நமது ஐயா மணிகண்டராஜ் ஐயா அவர்களுக்கு என் சிரம் தாழ்ந்த வணக்கங்க. ஓகேங்களா? அடுத்த லிஸ்ட்டுக்கு போகிறேன். நான் இங்கு பேச இருப்பது பஞ்ச அங்கங்கள் பற்றியும் அது எங்களது வாழ்க்கையை எப்படியெல்லாம் வேலை பார்க்குது, பார்த்துருக்கு, இன்னும் பார்க்க போகுது என்றதை பற்றி இப்போ பேச போகிற தலைப்பு. நாம் மனிதர்களாக பிறப்பதற்கு முன் நாம் எப்படி இருந்தோம், என்னவாக இருந்தோம், என்னவாக இருக்க போகிறோம் என்பதை எடுத்து காட்டுவது ஜோதிடம். பஞ்சபூதங்களில் இயற்கை தத் தன்மையுடன் பிறக்கும் நாம் முதலில் எப்படி இருப்போம்? ஒரு சோல் ஒன்று, இது முதல் நிலை. பிறகு
கொஞ்சம் பக்கத்தில் வந்து பேசுங்க. ஆ, அப்படி பேசுங்க.
ஓகேங்களா, பிறகு தாய் தந்தை, first first number one number soul, ஆன்மாவாக இருக்கும்.
ஃபஸ்ட்டு ஆன்மாவாக இருப்போம்னு சொல்லுங்க.
இது முதல் நிலை. பிறகு நாம் தாய் தந்தைக்கு குழந்தையாக பிறப்போம். இது இரண்டாம் நிலை. நாம் குழந்தையாக பிறக்கும்போது மூன்று விதமான கர்ம நிலை கொண்டு பிறக்கிறோம். ஒன்று தாயின் கர்மா, ரெண்டு தந்தையின் கர்மா, மூணாவது பிறக்கும் நமது கர்மா. நான்காம் நிலை, நான்கு ஹீரோக்கள், தேதி, மாதம், வருடம், நேரம். இது நான்காம் நிலை. பிறகு ஐந்து பஞ்சபாண்டவர்கள் வரப்போகிறார்கள். அவர்கள்தான் ஐந்தாம் நிலையான பஞ்சபூதங்கள். நவகிரகங்கள் நம்மை வழி நடத்துகின்றன. ஆனால் இந்த நிலைகளை நம் முன்னோர்கள் அஞ்சு நிலைகளாக பிரித்து ஜோதிடம் என்னும் பொக்கிஷம் மூலமாக நமக்கு வழங்கியுள்ளனர். ஜோதிடம் வாரம், நட்சத்திரம், திதி, யோகம், கர்ணம் என அஞ்சு பிரிவுகளாக பிரித்து அதற்குரிய கிரகங்களையும் அமைத்துள்ளனர். இது ஐந்தாம் நிலை. ஓகேங்களா? வாரம், நட்சத்திரம், திதி, யோகம், கர்ணம். இதுக்கெல்லாம் ஹீரோ யாருன்னா கர்ணன் அதிபதி சனி பகவான் தான் படைத்தளபதி. திதி, யோகம், கரணம் இவை திரு மதிப்பிற்குரிய தணிகாசலம் ஐயா அவர்கள் புதிய எளிமையான முறையில் தொகுத்து நமக்கு அளித்துள்ளார். திதிகள் வளர்பிறை பதினாலு, தேய்பிறை பதினாலு, அமாவாசை ப்ளஸ் பௌர்ணமி மொத்தம் முப்பது திதிகள். திதியில் பாதி கரணம் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். நட்சத்திரம் இருபத்தி ஏழு, யோகங்கள் இருபத்தேழு, கிழமைகள் ஏழு. இவைகள் மொத்த தொகுப்பு உருவாக்கத்துக்கு முதல் படைத்தளபதி சரணநாதன் சனி பகவான். அவருக்கு மூணு போஸ்டிங்: தொழில்காரகன், கர்மாகாரகன், ஆயுள்காரகன். ஓகேங்களா? காலம் சொல்லும் பதில்கள் பிரபஞ்சம் எங்கள் வாழ்க்கையில் குடும்ப நபர்களின் திதி யோக கரணங்கள் அது மூலம் செயல்படும் ஆதிக்கங்கள். இது சுவாரஸ்யமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ அடுத்தது சொல்ல போகிறேன்.
ஃபஸ்ட் ராசி லக்னம். நான் மகர ராசி செல்வி. என் மகன் மகர லக்னம். எங்கள் வீட்டுக்காரு மேஷ ராசி, நான் மேஷ லக்னம். எங்கள் பொண்ணு லதா கடக லக்னம். அவருடைய கணவர் என் மருங்குள்ள கிருஷ்ணன் கடக ராசி. மீன ராசி எங்கள் பொண்ணு லதா. மீன லக்னம் எங்கள் வீட்டுக்கார் பார்த்தசாரதி. கன்னி லக்னம் மரும்பிள்ளை. மீன ராசி லதா. இதில் ஒரு விஷயம் என்னென்னா ஒன்று ரெண்டு அஞ்சு ஏழு ஒன்பது இது அப்படியே கோர்த்து வரும். இதில் ஆறு எட்டுலாம் வருதா என்னன்னு தெரியல, இனிமேல் அது கொஞ்சம் ஆய்வு பண்ணணும். கன்னி லக்னம் கிருஷ்ணன், மீன ராசி எங்கள் பொண்ணு லதா. துலா லக்னம் என் மருமக ஸ்ரீதேவி. அதுக்கு அஞ்சு ஒன்பதாக வர்றது கும்பராசி எங்கள் பையன். சிம்ம ராசி எங்கள் பேரன், சின்ன பேரன், மகன் வயிற்று பேரன். சிம்ம லக்னம் என் பேத்தி. சிம்ம லக்னம் சிம்ம ராசி ஒரே வீட்டில். கடகராசி எங்கள் மரும்பிள்ளை. பேரன் பேரன் எங்கள் மகளுடைய வயிற்று புள்ள பேரன். கடகராசி பூச நட்சத்திரம், மேஷ லக்னம் பாட்டி என்னுடைய லக்னம். கும்பராசி மேஷ லக்னம் யார்? எங்கள் பேத்தி. அப்புறம் சிம்ம ராசி எங்கள் பேத்தி மேஷ லக்னம். அவங்க அப்பா வந்து பிறந்தது செவ்வாய்க்கிழமை, அதை ஒட்டி வராங்க அவங்க. கும்பராசி விருச்சக ராசி யார் அப்படின்னா எங்களுடைய சம்மந்தி, எங்கள் பொண்ணோட எங்கள் பிள்ளையோட மாமனார் மகர ராசி திருவோண நட்சத்திரம். விருச்சக ராசி கும்பராசி பூரட்டாதி நட்சத்திரம் எங்கள் சம்மந்திங்க ரெண்டு பேரும். அதே மாதிரி எங்கள் பொண்ணோட சம்மந்திங்க வந்து அனுச நட்சத்திரம் வந்து சதய நட்சத்திரம். இதுலேயே அவளை கோரு வந்துட்டாங்க. இப்போது கரணங்கள் அடுத்து பவம் ரெண்டு நம்பர் பவகரணம். என் பேரன் பேத்தி ரெண்டு பேரும். பொண்ணு வைத்து பேரன் பாலவகரணம். நானும் எங்கள் வீட்டுக்காரும் கௌலகரணம். என் மகன் தைத்துளை கரணம். கரசை என் மருமக. வனிசை என் மகள். சதுஷ்பாதம் என் மருமகன். ஓகேங்களா? அடுத்தது திதிகள் வரப்போகுது.
திதிகள் எங்கள் மகன் வந்து திருத்தியை, பேத்தி சப்தமி, எங்கள் மக வைத்து பேரன் அஷ்டமி, நான் நவமி, என் மகள் தசமி, என் கணவர் துவாதசி, என் மருமகள் சதுர்தசி, எங்கள் பேரன் பௌர்ணமி, எங்கள் மரும்பிள்ளை அமாவாசை. ஒரு கோர்வை. ஓகேங்களா? அப்புறம் இப்போ நட்சத்திரம், நான் திருவோணம், என் பேத்தி சதயம், அடுத்தடுத்து வரும். அப்புறம் என் பையன் பூரட்டாதி, என் மருமக உத்திரட்டாதி, என் பொண்ணு ரேவதி, எங்கள் வீட்டுக்கார் பரணி. மருமகளுடைய அப்பா திருவோணம், அம்மா பூரட்டாதி. மருமகனுடைய அப்பா அனுஷம், மருமகனுடைய அம்மா சதயம், மகளுடைய புள்ள பேரன் பூசம், மகன் வைத்து பேரன் மகம், மருமகன் புனர்பூசம். ஓகேங்களா? அடுத்து சிறு ராசி நட்சத்திரம் இதெல்லாம் சொல்லிட்டேன் இல்லைங்களா? ராசியும் எல்லாமே தொகுத்து வருது பாருங்க. மேஷம், மீனம், துவாதசி, அதிகண்டம் இதெல்லாம் வருது. இது போர் அடிக்கலைன்னா கொஞ்சம் பேசுகிறேன். தீபன் பிறந்தது செவ்வாய்க்கிழமை, அது அப்படியே பவகரணத்தில் குழந்தைங்களுக்கு கொண்டு போயிட்டார். ரெண்டு பேரும் பவகரணன், பேரன் பேத்தி ரெண்டு பேருமே. அப்புறம் இது கொஞ்சம் சொதப்புது. நெக்ஸ்ட்
மேலே ஐடியா மட்டும்
இது பேசியாச்சு. ஓகே, அடுத்தது சின்ன குறிப்பு கொடுக்கலான் இருக்கேன். மூணு விஷயங்கள் இருக்குது. நம்ம
கொஞ்சம் பக்கத்தில் வாங்க, பக்கத்தில் வந்து பேசுங்க.
ம் நம்ம திரு பொன்னையா சுவாமிகள் சொல்வார், ஆகமி கிரகம் பிடிச்சா ஆகாதது எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நம்ம திரு மருதமலை குருஜி ஐயா இன்னைக்கு இங்கே வரல, ரொம்ப எதிர்பார்த்தேன். புஷ்கர நவாம்சத்தின் பாதங்கள் அன்னைக்கு கோயிலுக்கு போய் வழிபாடு செஞ்சு ஒரு தொகையை எடுத்து வச்சிட்டோம்னா அந்த கடன் அதுலேருந்து வரவில் வந்துடும், கடன் சீக்கிரம் அடைஞ்சிரும். அது நான் ப்ராக்டிக்கலாக கொண்டு வந்திருக்கேன். அதே மாதிரி ஒவ்வொரு வீட்லேயும் கல்யாணம் தடைப்படும். என்னதான் முயற்சி பண்ணுவாங்க, குரு பார்க்குறாரு, அவர் பார்க்குறாரு, இவர் பார்க்குறாரு, எல்லாம் பார்வைப்பட்டாலும் இந்த ராகு கேது தோஷம், செவ்வாய் தோஷம் இதெல்லாம் ஒன்று வரும். அதுக்கப்புறம் இதுக்கு முன்னாடி எதுக்கெல்லாம் என்ன காரணம்னா, நம்ம சனி பகவான் என்ன பாருன்னா கண்ட்ரோல் வச்சுருப்பார்.
நாலில் வந்தா அர்த்தாஷ்டமம், அப்புறம் அஷ்டமம், அப்புறம் ஏழில் வந்தா, அப்புறம் ஏழரை சனி, இதெல்லாம் வச்சுட்டே வருவார். அவர் என்னென்னா காலாண்டு தேர்வு, அரையாண்டு தேர்வு, முழு ஆண்டு தேர்வு எழுதிட்டேன் நீ போ அப்படின்னு வச்சு செஞ்சிடுவார். இதெல்லாம் ப்ராக்டிஸ். அதுக்கு முன்னாடி ரெண்டு பேர் வருவாங்க மிட்டம் டெஸ்ட்டுக்கு, அவங்க ராகு கேதுக்கள். ஆனால் நம்ம சனி பகவான் வந்து ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு வாட்டி, நம்ம ராகு கேதுக்கள் வந்து ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு வாட்டி ஒரு கட்டத்தில் வந்துடுவார். அந்த கட்டத்தில் யாராக இருக்காங்க, என்னென்ன பண்ணியிருக்காங்க, மாத பரீட்சை, ஆ ரைட் நல்லது பண்ண, ஆ ரைட் கெட்டது பண்ண, எப்படி இருந்தாலும் அடிக்க போகிறாங்க. ஒருத்தர் அடிச்சுட்டு கொடுப்பாரு, ஒருத்தர் அடிக்கவே மாட்டோம் கொடுப்பாரு. இப்படி தான் ராகு கேதுக்கள் அவர்களுடைய பங்கு. சூரியன் பார்ப்பார், நான் ஆத்மாவை கொடுத்தேன், சந்திரன் உடம்ப கொடுத்தாரு, நம்ம பேர் எதுவும் வரல, இவங்க இஷ்டத்துக்கு அடிச்சுட்டு அடிச்சுட்டு கொடுக்குறாங்க, பின்னாடி பார்த்துக்கலாம் அப்படின்னு அவங்க வெயிட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? இதில் ஒரு டெஸ்ட் ரொம்ப ஒரு சுவாரஸ்யமானது என்னென்னா, என் கணவர்கள் வந்து பரணி நட்சத்திரம், ஓகேங்களா, மூணாம் பாதம். என்னுடைய லக்ன புள்ளி பரணி மூணாம் பாதம். என்னுடைய யோகி யாருன்னா சுவாதி நட்சத்திரம், ராகு பகவான். ஆனால் ராகு எனக்கு கொடுக்கவே இல்லை. அவருக்கு எவ்வளோ செய்யணுமோ அவ்வளோ அடிச்சிட்டார். அடிச்சுட்டு அவருக்கே பாவமாயிட்டு விட்டார். ஆனால் எனக்கு அவயோகி யாருன்னா பரணி நட்சத்திரம் மூணாம் பாதம். அது யாருன்னா எங்கள் வீட்டுக்காரர். என்னுடைய நட்சத்திரம் திருவோணம். அவருடைய யோகி யாருன்னா சந்திர பகவான். அவருடைய யோகி சந்திரன். என்னுடைய ஸ்டார் திருவோணம் தெரியும் உங்களுக்கு. அவருக்கு கண்ணா லட்டு தின்ன ஆசையா, சரி இந்தா சந்திரன் பணிவிட செய்கிறேன், ஓகே. அடுத்து என்னுடைய அவயோகி, அதுக்கு அவரை விட முடியாது, அவயோகியையும் ஆக்டிவேஷன் பண்ணணும். அப்போ யோகியை விட அவயோகி நல்லா செய்வார். நம்ம எங்கே கூப்பிட்டாலும் வந்துட்டே இருப்பார். தான் வந்திருக்காரு பாருங்க, எங்கே போனாலும் அவர் வந்துடுறார். நல்ல மனிதர். மூணாவதா ஒரு லட்டு, மருமக அரசைக்கரணம் சந்திரன், மூணு லட்டு சாருக்கு. கண்ணா ரெண்டு லட்டு தின்னா மூணு லட்டு. அவர் யோகி, நல்ல மனிதர். அப்புறம் இதெல்லாம் படிச்சுட்டேன்னு சொல்ல நினைக்கிறேன் சார். ம் இதெல்லாம் படிச்சுட்டேன். ம் ஒரு சின்ன குறிப்பு, நிறைய பேருக்கு கேள்விப்பட்டீங்களா எனக்கு தெரியல, எனக்கு தோணதையும் கேட்டதையும் சொல்கிறேன். நாம் வாழும்போது கிரகங்களுடன் நட்சத்திரங்களுடன் வாழ்கிறோம். ஆனால் நமது உடலை விட்டு உயிரை கொண்டு செல்வது உபகிரகங்கள் தான். யாருன்னா புதனின் மகன் அர்த்த பிரகணன். நமது உடலில் இருந்து காற்றை பிடுங்குவது, உயிரை எடுத்துக்கிட்டு பிறகு அந்த இடம் உயிர் போன உடனே சனி பகவானின் மகன் குளிகன் வந்து அந்த உடலிலே ஆட்கொள்கிறார். அதான் உடம்பு ஜில்லுன்னு ஆகுறது. அர்த்த பிரகரன் அந்த உயிரை எடுத்து போய் சூரியன் மகனான காலனிடம் தருகிறார். உயிரை கொடுத்த சூரியனிடமே உயிர் போய் சேருகிறது. உடல் என்னும் சந்திரன் நிலத்திலும் நீரிலும் கலந்து விடுகிறார். இது யார் சொன்னதுன்னா நான் சொல்லலை, நம்ம திரு பொன்னியா சுவாமிகள் அவர் யூடியூப்பில் பேசும்போது இதெல்லாம் டிப்ஸ் எடுத்து வச்சுப்பேன். நீங்கள் கேட்டு பாருங்கள். ஒவ்வொருத்தருக்கிட்டும் கொண்டு சேர்க்கறதே யாருன்னா நம்ம ஐயா ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி ஹீரோ அவர்கள் தான். அவங்க மூலமாக தான் நான் இதெல்லாம் படித்தேன், படிச்சுக்கிட்டு இருக்கேன். இல்லைன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று வரைக்கும் எனக்கு ஜோதிடம் பேசிக் தெரியும். என்னன்னா ராசி, நட்சத்திரம், ராசி கட்டம் பன்னெண்டு, நட்சத்திரம் இருபத்தேழு, லக்னம் பன்னெண்டு, ப்ளஸ் ஹோரையை வச்சே பலன் சொல்லின்னு வந்தேன் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று வரைக்கும். ரெண்டாயிரத்தி ஏழில் ஆரம்பித்தேன். எப்படின்னா எனக்கு தெரியாத ஒன்று டிவியில் வந்து பேசுவாங்க நிறைய பேர், ஜோதிடம் ஜோதிடம்னு. அப்படின்னா என்ன அப்படின்னு அப்போ ஆரம்பித்து ஃபிங்கர் டிப்பில் ஹோரையை வச்சுட்டு எங்கள் குடும்பத்துக்குள்ளே பார்த்துக்கிட்டேன். லாக்டவுனுக்கு அப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரில. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு அப்புறம்தான் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி நமது ஹீரோ கொடுத்த ஊக்கம் எனக்கு இங்கே வந்து சேர்ந்துருக்கேன். இதுக்கெல்லாம் ரொம்ப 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 நன்றி ஐயா, உங்களுக்கெல்லாம் நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். அப்புறம் நமது ஆசான் திரு திருமயம் சுப்புராம் அவர்கள், உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியுமா என்னன்னு தெரியல. சுப்புராம் ஐயா அவர்கள், அவர்கிட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் மூணு கிளாஸ் அட்டன் பண்ணேன். இந்த நிமிஷம் அவர் உடல் நலம் ரொம்ப மோசமாயிட்டு ரொம்ப சிக்காயிட்டு படுத்துட்டார். இப்போ ட்ரிப்ஸ் போயின்னு இருக்குது நேற்றுக்கு வந்த வீடியோ வரைக்கும். அவர் நல்லாயிட்டு மறுபடியும் இந்த ஜோதிட உலகத்துக்கு அவர்கிட்ட இருந்த பொக்கிஷங்களை தரணும்னு நம்ம எல்லாரும் அவருக்காக ஒரு நிமிஷம் வேண்டிக்கலாம்.
ஓகேங்களா? கருத்துக்கள் பிடிச்சிருந்தா ஓகேங்களா?
ஹலோ,
எனக்கு நானே கை தட்டிக்கிறேன்.
ஒரு படத்தில் ஒருத்தர் வீட்டில் பூந்து எல்லாம் திருடிட்டு போயிடுவார். அவரை பிடிச்சிருவாங்க. நீ எப்படா திருடிட்டு போனேன்னு சொன்னால், ஐயா தாங்க எனக்கு திருடத்துக்கான வழியை காட்டினாரு அப்படின்னு சொல்லி வீட்டு ஓனரை காட்டுவார். எப்படிடா அப்படின்னு கேட்கும்போது, இல்லை இவர் நானும் ஃபேஸ்புக்கில் ஃப்ரெண்டு, இவர் வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி நான் திருப்பதி செல்கிறேன் அப்படின்னு ஒரு ஃபோட்டோ போட்டார். அப்புறம் அங்கே போயிட்டு இதுதான் என்னோடய ஃபேமிலின்னு எனக்கு ஃபோட்டோ போட்டார். அதுக்கப்புறம் சாமி கும்பிட்டாச்சுன்னு ஃபோட்டோ போட்டார். நான் வருவதற்கு ரெண்டு நாள் ஆகும்னு ஃபோட்டோ போட்டார். எனக்கு சௌரியமாக போச்சு, வீட்டில் பூந்து எனக்கு எடுக்க வேண்டியதெல்லாம் நான் எடுத்துக்கிட்டேன் அப்படின்னு ஒரு காமெடி இருக்கும். அந்த மாதிரி தான் அம்மா என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பஞ்ச அங்கங்களை அவங்க குடும்பத்தில் யார் யாருக்கெல்லாம் எப்படியெல்லாம் இருக்குது, அதுக்கும் நமக்கு என்ன தொடர்பு இருக்குங்கிறத அவங்க ஆய்வுகளில் ஆய்வுகள் பண்ணியிருக்காங்க. ரைட்டுங்களா? ஸோ பஞ்சங்கங்கள் வந்து ஏதோ ஒரு வகையில் யாரோ எல்லாருக்கும் நமக்கு இருக்கும். இவ்வளோ தூரம் இவங்க கேட்டாங்க இல்லையா, சொல்லியிருக்காங்க இல்லையா, இதை பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கும் கேட்டுட்டு இருக்கிறவங்களுக்கும் ஒரு சின்ன பலனாவது தெரியணும் இல்லையா, இதை வச்சு நான் எப்படி பலன் எடுக்கிறது அப்படின்ட்டு. அதுக்காக ஒரு பலன். நீங்கள் வாரம், திதி, யோகம், கரணம் அப்படின்னு பார்க்கும்போது வாரத்துக்கு அதிபதி குரு பகவான். உங்கள் ஜாதகத்தில் குரு வலிமையாக இருக்கிறாரான்னு செக் பண்ணணும். குரு வலிமையாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் பிறந்த கிழமை நாதனை நீங்கள் அந்த கிழமைக்குரிய நாளில் அந்த அதிபதியை போய் வழிபட்டு வந்தீங்கன்னா நீங்கள் கேட்கறது எல்லாம் கிடைக்கும். ஓகேவா? அதுக்கு அடுத்தது, சார் எனக்கு குரு வலிமையாக இல்லை சார் ஜாதகத்தில், எனக்கு நட்சத்திராதிபதி, நான் வாங்க பிறந்த நட்சத்திராதிபதி ஆட்சி பெற்றிருக்கிறாரு, உச்சம் பெற்றிருக்கிறாரு அப்படின்னா அவர்களுக்கு அவங்களுடைய அப்போ வலிமை நட்சத்திரம் வந்துருச்சு இல்லையா, இந்த நட்சத்திரத்துக்கு அதிபதி யாருன்னா செவ்வாய். அப்போ செவ்வாய்க்கிழமை செவ்வாய் அதிபதினா யார்? முருகன் தானே. முருகனை நீங்கள் பிடித்து கொண்டால் உங்களுக்கு அத்தனை விஷயங்களும் எளிமையாக நடந்துடும். அடுத்தது மூன்றாவது இருக்கக்கூடியது திதி. திதியை பொறுத்தவரையிலும் திதியை பிடித்தால் விதியை வெல்லலாம்னு சொல்லுவாங்க. பல விஷயத்தில் நான் பல பேர் விதமாக முடிவு பண்ணியிருப்போம், நடக்கவே நடக்காது. அப்போ நம்ம என்ன பண்ணலாம், நம்மளுடைய திதிநாதன் யார் அப்படின்னு பார்க்கணும். திதிகளுக்கு அதிபதி யார் அப்படின்னா சுக்கிர பகவான். சுக்கிரன் உங்கள் ஜாதகத்தில் வலிமையாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் திதியோடைய அதிதேவதையும் பிடித்து கொண்டு வாழ்வில் வெற்றி பெற முடியும். அடுத்தது கர்ணம். கர்ணத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சனி பகவான், ஆகாய தத்துவம். பிரபஞ்சத்தில் யோகா பண்ணுறது, யோகா தான் கர்ணத்தை பண்ணுறதுக்கான முதல் வழியே ஆகாய தத்துவத்தில் இருக்கிறதுனால. ஸோ சனி பகவான் உங்கள் ஜாதகத்தில் வலிமையாக இருக்காங்கன்னா கர்ணநாதனுடைய வழிபாடை நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு யோகநாதன் வலிமையாக இருக்கா சார், யோகம் ஓகேங்களா, நான் இருபத்தி ஏழு நாம யோகத்தில் ஏதோ ஒரு நாம யோகத்தில் பிறந்திருப்பேன். எனக்கு யோகம் யோகத்துக்கு அதிபதியான புதன் உங்கள் ஜாதகத்தில் சிறப்பாக இருந்ததுன்னா புதன், நீங்கள் எந்த நாமயோகத்தில் பிறந்திருக்கீங்களோ அந்த நாம யோகத்தோட யோகி யாருன்னு பார்த்து அந்த யோகியை நீங்கள் பிடித்து கொண்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறலாம் என்று கூறி சிறப்பாக அவர்கள் அவங்களுடைய உரையை நிகழ்த்தியமைக்கு அவங்களுக்கு இந்த நேரத்தில் பொன்னாடை பெற்று சிறப்பாக ஒரு வாழ்த்து தெரிவிக்கிறோம். அனைவரும் உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
வாய்ப்பு கிடைத்தால், நீங்கள் கொடுத்தா, இந்த மேடை என்னை ஏற்றுக்கொண்டால், அடுத்து நான் கொடுக்கும் தலைப்பு ஆறு எட்டு பன்னெண்டு. நான் எவ்வளோ உத வாங்கியிருக்கேன்னு எனக்கு தான் தெரியும். அதை தான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.